Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒரு பொருள் ஆர்டர் போட்டிருந்தேங்க. அதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். பேக்கிங் எப்படி வந்திருக்கு பாருங்கள். பாக்ஸ் எல்லாம் நசுங்கி போயிருந்துச்சு. சரி, உள்ளே உள்ள ப்ராடக்ட்டை பிரித்து பார்ப்போம். அது வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா அதை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாட்டி ரிட்டர்ன் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் என்ன, நான் வாங்கின பொருளுக்கு வந்து எந்த டேமேஜும் இல்லை. அதனால் அந்த பொருள் நல்லாயிருக்கும், அதை நான் அப்படியே வச்சுக்கிட்டேங்க. இது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம அந்த பாத்ரூமில் இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் வைக்கிற ப்ரெஷ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வைக்கிற மாதிரியான ப்ரெஷ் ஹோல்டராக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டடி ரூமில் வந்து நம்ம பென் ஹோல்டர் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சனில் வந்து ஏதாச்சும் நைஃபு இந்த மாதிரி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான ஹோல்டர்ஸ் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் நமக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த இடத்துலலாம் இது பண்ணிக்கலாம். இது வந்து penguin அந்த ஷேப்பில் வந்து கொஞ்சம் ரொம்ப க்யூட்டாக டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் எப்பொழுதுமே வாங்குறது வந்து விலை கம்மியாகவும் வாங்குவேன், அதே மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கணும், கொஞ்சம் அந்த ரேட்டுக்கு ஒர்த்தபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேங்க. நான் வாங்கினப்ப இது வந்து ஒன் ஃபார்ட்டி செவனுங்க. இந்த மூணு கலர்ஸில் இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து ஒன் ஃபார்ட்டியில் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இது வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க. இதை நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குதுங்க. இப்போ இந்த மாதிரி இந்த ஷேப்பில் இருக்கும், மூணு கலரில் இருந்துச்சு. பின்னாடி வந்து ஒரு ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும் ஒயிட் கலரில். அதை அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து நீங்கள் அதில் வந்து ஏதாச்சும் பொருளை வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உடனே போடுறத விட கொஞ்சம் அந்த மாதிரி வந்து ஒரு நாள் விட்டுட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து மூணு கலர்ஸில் இருந்துச்சு. நான் வந்து ஒன்று வந்து பாத்ரூமில், ஒன்று ஸ்டடி ரூமில், ஒன்று வந்து கிச்சனில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க இப்போ இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பென் போட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி ப்ரெஷ்ஷு இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.